பாப்பாக்கும் கிட்டு குட்டிக்கும் வந்து எப்படி இந்த அளவுக்கு வந்து கலர் டிஃப்ரெண்ட் வந்து இருக்குது? ஒருவேளை ஸ்ரீ பாப்பா பிளாக்காக இருக்கிறதுனால கிட்டுக்கு வந்து ஏதாச்சும் நீங்கள் ஸ்பெஷலாக இன்டேக் பண்ணி
வந்து நம்ம ஈஸியாக தண்ணியை வந்து உள்ளே போர் பண்ணிவிட்டு
ஸோ எங்களுக்கு வந்து பாப்பா வந்து பிளாக்காக இருக்காங்க, இவங்க ஒயிட்டாக இருக்காங்க அப்படின்ற எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இல்லை.
பார்த்தீங்கன்னா சாஸ் கொஞ்சம் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம எந்த அளவுக்கு வாட்டரை
ஸ்ரீகுட்டி பார்த்தீங்கன்னா வந்து கலர் கம்மி. Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
Hi guys, welcome back to our channel Kichu Sabi. So இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்மளுக்கு வந்து கமெண்ட்ஸில் வந்து ஒரு சில கொஷின்ஸ் தான். என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாப்பாக்கும் கிட்டு குட்டிக்கும் வந்து எப்படி இந்த அளவுக்கு வந்து கலர் டிஃப்ரெண்ட் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஒருவேளை ஸ்ரீ பாப்பா பிளாக்காக இருக்கிறதுனால கிட்டுக்கு வந்து ஏதாச்சும் நீங்கள் ஸ்பெஷலாக இன்டேக் பண்ணீங்களா டியூரிங் ப்ரெக்னென்சியில், அது மாதிரி இல்லை கிட்டுக்கு ஏதாச்சும் இப்போ ஏதாச்சும் கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. பட் வந்து ஆக்சுவலாக எதுவுமே வந்து நாங்கள் பண்ணவே இல்லை. ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சியில் ஸ்ரீ பாப்பா வந்து பிளாக்காக பிறந்ததுக்கு ரீசன் கண்டிப்பாக எங்களுக்கு என்னன்னு தெரியல. எங்களோட கெஸ் ஒரே ஒரு விஷயம் தான், என் பாப்பா ஒன்று தானே, எங்களோட கெஸ் வந்து ஒன்றே ஒன்று தான்.
ஆமாம்
அதுவுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுதான் விஷயமான்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ கலருன்றது வந்து நம்ம கையில் இல்லை இல்லையா? ஸோ அது வந்து அவங்களுடைய பர்த்லேருந்தே இருக்கிற ஒரு விஷயம் தான். ஸோ எங்களுக்கு வந்து பாப்பா வந்து பிளாக்காக இருக்காங்க, இவங்க ஒயிட்டாக இருக்காங்க அப்படின்ற எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இல்லை. ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்காங்க. பட் நீங்கள் இங்கே ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க ஏதாச்சும் இன்டேக் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான ஒரு கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ தான் இது இருக்க போகுது.
ஆமாம், அதே மாதிரி வந்து ஃபஸ்ட்டு நான் ஒரு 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 விஷயம் பண்ணேன். அதான் இவங்க சொல்கிற மாதிரி அதுவா இல்லை கிட்டுக்காக ஒன்று பண்ணேன், அதுவா, அந்த ரெண்டு தான் எனக்கு டவுட்டாகவே இருக்குது. ஸோ அது என்னன்னு சொல்லிட்டு அப்படியே நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன்.
ஸோ வீடியோ தொடர்ந்து முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண எல்லா விஷயமே வந்து உங்களுக்கு சொல்கிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ஹே கைஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த அகாரோவோட எலக்ட்ரிக் ஸ்பின் மாப் பற்றி தாங்க வந்து சொல்ல போகிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி நம்மளால் வந்து மாஃப் அடிச்சுக்க முடியும். ஸோ நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாக்கெலாம் வந்து கீழே துணி தொடச்சி மாஃப் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் இந்த மாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி கூட தொடணும் அவசியமே இல்லை. இது வந்து நீங்கள் தண்ணி வா ஊற்றிங்கன்னா போதும், அதுவே வந்து உங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணி நல்லா ஈஸியாக மாப் அடிச்சிடும். ஸோ இது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட். இதுலேயே வந்து நமக்கு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி கார்டும் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஃபிட் பண்ணுறதுல டவுட் ஆயிருந்துச்சுன்னா நம்ம வந்து உள்ள கூட பார்த்துக்கலாம். ஆனால் ஃபிட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டல். இந்த ஹேண்டலில் வந்து இங்கே நமக்கு இது கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்ம இது கூட கனெக்ட் பண்ணணும். இந்த ஒயரை நம்ம கனெக்ட் பண்ணும்போது காட்டுறேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹேண்டில் அட்ஜஸ்ட் பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம ப்ரெஸ் பண்ணிட்டா நம்ம வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எங்கே வேணுமோ அந்த ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாலு மாஃப் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுறதுக்கு, ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா வெட் பண்ணுறதுக்கு. இது வந்து நம்ம மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாமே வந்து வெல்க்ரோ தான். நம்ம வந்து ஜஸ்ட் ஒட்டி விட்டா போதும், ஈஸியாக ஒட்டிக்கும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெஷரிங் கப்பு கொடுத்துருக்காங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சார்ஜ் காலி ஆச்சுன்னா சார்ஜ் போடுறதுக்கு ஒரு சார்ஜர் அடாப்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மாப்பு. ஸோ இதில் வந்து நம்ம ஈஸியாக தண்ணியை வந்து உள்ளே போர் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதை வந்து உள்ளே ஃபுல்லாக மெஷரிங் கப்பை வச்சு நம்ம வந்து தண்ணி உள்ளே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாஃப் கனெக்ட் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வந்து நம்ம எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் செய்யுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் ரொட்டேட் பண்ணிக்க முடியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு ரொட்டேட் ஆகுது பாருங்கள். ஸோ நம்ம வந்து கரெக்டாக ஈஸியாக ஃப்ளெக்சிபிளாக நம்மளால் வந்து இதை மாஃப் பண்ணிக்க முடியும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதில் ரெண்டு மாஃப் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வெல்க்ரோ தான். ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வெல்க்ரோ தான். ஜஸ்ட் வந்து நம்ம அழகாக டேப் பண்ணாலே போதும் வந்து ஒட்டிக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வெல்க்ரோ தான். ஸோ அதே மாதிரி தான் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வெல்க்ரோ. நம்ம ஈஸியாக ஒட்டிட்டு நம்ம வந்து மாஃப் பண்ணிக்கலாம். அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெட் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுறதுக்கு இது ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒயரை வந்து நம்ம இவ்வளோ கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்படி கனெக்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து இது சக்ஸஸ் ஆகிடும். ஜஸ்ட் வந்து அதுக்கப்புறம் இதை நம்ம உள்ளே வச்சுட்டு லாக் பண்ணிக்கலாம். ஸோ ஒயரை வந்து நம்ம உள்ளே விட்டுட்டு ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை இப்படி லாக் பண்ணால் வந்து ஃபுல்லாக லாக் ஆகிடும். இப்போ அவ்வளோதான் வந்து மாஃப் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக ரெடி. நம்ம தண்ணி ஊற்றலாம். இதில் தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக செட் பண்ணியாச்சு. ஸோ நமக்கு ஏற்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பவர் பட்டன் இருக்கும். ஜஸ்ட் இந்த பவர் பட்டனை நம்ம ஆன் பண்ணால் போதும்,
நமக்கு மாப்பிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஸ்ப்ரே பட்டன் அமுத்தா நமக்கு வந்து வாட்டர் ஃபுல்லாக ஸ்ப்ரே ஆகி நமக்கு க்ளீனாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் ஃபுல்லாமே ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ளோரில் இருக்க கரை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக அதை ரிமூவ் பண்ணிவிடும். இங்கே பார்த்தீங்கன்னா சார்ஜ் கொஞ்சம் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம எந்த அளவுக்கு வாட்டரை வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ்ங்க இது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல் ஃப்ளோருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிருச்சு. ஸோ நம்ம ஃப்ளோர் க்ளீன் பண்ணி முடிச்சப்பறம் இந்த ரெண்டு மாஃப்மே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அழுக்காயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இதை வாஷ் பண்ணாலே போதும். இந்த வெல்க்ளோர் வந்து இது எடுத்துகிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக கிளாத் வாஷ் பண்ணுற மாதிரி இதை வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். அண்ட் எக்ஸ்ட்ரா ரெண்டு இருக்க மாஃபை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அகைன் வெல்க்ரோ பண்ணிவிட்டு மாஃப் அடித்தோன்னா வெட்டாக இருக்க ஃப்ளோர் வந்து நமக்கு ஃபுல்லாமே ட்ரை ஆகிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளான விஷயம் தாங்க. ரொம்பவே சிம்பிளாக வீட்டில் நம்ம எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ மாப் வச்சு முடிச்ச அப்புறம் நம்ம அடிஷ்னலாக இருக்க ரெண்டு ஸ்பாஞ்சை போட்டு நம்ம வந்து ஈஸியாக ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் போடுறதுக்கு பின்னாடியே போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதை போட்டால் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் வந்து லைட் எரியும். இது வந்து சார்ஜ் ஃபுல்லான அப்புறம் நமக்கு க்ரீன் கலர் லைட் எரிஞ்சால் இது வந்து சார்ஜ் ஃபுல்லாகிடுச்சுன்னு அர்த்தம்.
ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் டேக் பண்ணிக்க செக் பண்ணி பாருங்கள். டடா.
ஸோ நான் சொல்கிறத விட அந்த விஷயத்தெல்லாம் இவங்களே சொல்லுவாங்க. சொல்லு பாப்பா.
ஃபஸ்ட்டு வந்து என்னன்னா ஸ்ரீகுட்டி பார்த்தீங்கன்னா வந்து கலர் கம்மி. அவங்க பிறக்கும் போதும் சரி, ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாசத்துல மூணு மாசத்துக்கிட்ட எல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம பிளாக் ஆயிட்டாங்க. எல்லாருமே நிறைய பேர் சொன்னாங்கல்ல ஸ்ரீ ரொம்ப பிளாக். ஆனால் எங்களுக்கு அது பெரிய விஷயமாவே தெரில அப்போ.
எங்களுக்கு வந்து அப்போ வந்து அது கலரே பார்க்கல நாங்கள் அதை.
ஆமா, ஸ்ரீகுட்டி வந்து ஆனா இப்போ பார்க்கும்போது ஆமா அந்த டைம்ல ஸ்ரீ கலர் கம்மி இல்லைன்னு நினைக்கிறோம். பட் அந்த போட்டோஸ் பார்க்கும்போது கூட ஐய அழகா இருக்கா அப்படின்னு தான். ஏன்னா எல்லாருக்குமே பேரண்ட்ஸ்க்கு வந்து என்ன கலர்ல பேபி இருந்தாலுமே அது ஒரு குழந்தை. அதுவும் எங்களுக்கு வர ஸ்ரீ வந்து ஃபர்ஸ்ட் பேபி வேற.
ஸோ சொல்லவே வேணாம், எங்களுக்கு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. பட் வந்து நாங்கள் வயிற்றுக்குள்ளே இருக்கும் போதும் கலரை பற்றிலாம் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். குழந்தை எப்படி இருக்கும், கண்ணு ஒன்ன மாதிரியா என்ன மாதிரியான்லாம் அந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணும்போதுமே இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கண்டிப்பாக வந்து பேபி வந்து எந்த பேபியாக இருந்தாலும் ஒன்ன மாதிரி தான் வரும், ஓ கலர் தான் வரும் அப்படின்ட்டு இவங்க வந்து சும்மா பேசிப்போம் விளாட்டா. அந்த டைம்ல என்னன்னா, நான் பண்ண சாப்பிட்டதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அயன் டேப்லெட் வந்து சாப்பிட்டா குழந்தையோட கலர் வந்து கம்மி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு இது இருக்கு.
நம்பாதீங்க. ரெண்டாவது விஷயம், குங்குமப்பூ சாப்பிட்டா குழந்தை வெள்ளையா பிறக்கும்னு சொல்லுவாங்க. நம்பாதீங்க. இந்த ரெண்டு விஷயத்தையுமே வந்து நம்பாதீங்க. அது வந்து என்னன்னா, ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சிலேயே செகண்ட் பிரெக்னன்சிலேயே நான் குங்குமப்பூ வந்து சாப்பிடல. ஏன்னா இல்லை, கொஞ்சம் கூட நான் வந்து குங்குமப்பூன்றதே நான் சாப்பிடவே இல்லை. ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சில வந்து என்னன்னா, எனக்கு பிளட் கம்மியான டைம்ல வந்து, அதுவும் அது பேர் என்ன, கருப்பு திராட்சை, அது வந்து அயன் டேப்லெட் ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சில எடுக்கவே இல்லை.
ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இவங்க என்னன்னா அயன் அந்த அயன் டேப்லெட் வந்து சுத்தமாக எடுக்கவே இல்லை. ஒரு ஒரே ஒரு ஒரு ஒரே ஒரு இது கூட அவங்க எடுக்கவே இல்லை.
ஆமா,
ஜீரோ. அவங்க அயன் டேப்லெட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஜீரோ.
பிளட் இல்லைன்னு சொன்னப்போ கூட நான் வந்து அந்த அயன் டேப்லெட் எடுக்காம அது ரிலேட்டடான ஃபுட்டு மட்டும்தான் எடுத்தேனே தவிர, ஏன்னா எனக்கும் ஒரு பயம், மித்து தான், எல்லாமே மித்து தான். ஏன்னா அயன் டேப்லெட் சாப்பிட்டா குழந்தை கருப்பா பிறக்கும் அப்படிலாம் வந்து சொல்லிட்டாங்களா. ஸோ நானும் அதை ஃபர்ஸ்ட்ல வந்து நம்பினேன். தொண்டை பார்த்தீங்கன்னா ஆம்பளை தொண்டை மாதிரி இருக்கும், அது சொல்ல மறந்துட்டோம்ல. தொண்டை எனக்கு கிச்சு கிச்சு வேற ஒன்றும் இல்லை, அதான். அதனால வந்து என்னன்னா, ஸ்ரீ பாப்பாக்கு நான் ஒரே ஒரு டேப்லெட் கூட முழுங்க மாட்டேன்ட்டேன். இவங்க எவ்வளவோ சொன்னாங்க பிளட்டு முக்கியம் முழுங்கு முழுங்குன்ட்டு. நானா அது ரிலேட்டடா ஃபுட் எடுத்ததுனால கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆச்சுல, அதனால நான் டேப்லெட் பார்த்தீங்கன்னா எடுக்கவே இல்லை. அதனாலையும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வந்து பிளாக்கா பிளாக்கா வந்து பிறக்கல. ஸோ எந்த டேப்லெட் முழுங்குனா பிளாக்கா பிறக்கும்ன்றதும் மித்து, குங்குமப்பூ சாப்பிட்டா வெள்ளையா பிறக்கும்ன்றதும் வந்து நான் அதை அடுத்ததுக்கு சொல்றேன், அது ஏன் மித்து அப்படின்னு சொல்லிட்டு. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து பிளட்டு கம்மியான டைம்ல அத்திப்பழம், பாதாம், பேரிச்சப்பழம், முந்திரி, அதோட சேர்த்து கருப்பு திராட்சை இதெல்லாம் அரைச்சி தான் நான் வந்து குடிச்சேனே. எனக்கு வந்து என்னோட நர்ஸு ஒரு ஜுவல்லரி ஷாப் போயிருந்தப்போ அங்கே நாங்கள் பேசினோம். பேசிக்கிட்டப்போ பிளட்டுக்கு என்ன பண்றேன்னு கேட்டாங்க. நான் இதெல்லாம் குடிக்கிறேன்னு சொன்னப்ப பிளாக் திராட்சையை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அது எப்பனா டெலிவரிக்கும் ஒரு ஒரு வாரம் இருக்கும்ல, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. ஏன்னா அப்ப எனக்கு டெலிவரின்னு கூட தெரியாது, கொஞ்ச நாள் முன்னாடி தான் பாத்தீங்கன்னா அவங்களே சொல்றாங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு ரெண்டரை மாசமா அது குடிச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த ஒரே ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீ வந்து அதுக்கப்புறம் நான் கருப்பாகிற மாதிரி எல்லாரும் சொல்லுவாங்களே மித்து, அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே நான் எடுத்துக்கவே இல்லை, அவாய்ட் பண்ணவும் இல்லை. நான் அவாய்ட் பண்ணது ஒன்னே ஒன்று தான், அந்த டேப்லெட் மட்டும்தான். ஆனால் சாப்பிட்டது என்னன்னா கருப்பு திராட்சை, கருப்பு திராட்சை சாப்பிட்ருந்தேன். ஸோ குழந்தையும் பிறந்துச்சு. பிறக்கும் போதே ஸ்ரீ பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பிரைட்டாக இல்லாமல் கொஞ்சம் வந்து கலர் கம்மியாக தான் இருந்தாங்க. அப்புறம் காது பார்த்து காது கலருக்கு தான் குழந்தை மாறும் அப்படின்லாம் சொன்னாங்க. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஒரு ரெண்டு நாள் ஆகும்போது கொஞ்சம் இருந்த ஒயிட்டை விட கொஞ்சம் கலர் கம்மியானாங்க. வீட்டுக்கு வர்ற டைம்ல இன்னும் கலர் கம்மியானாங்க. இன்னும் ஒரு ஒன் மந்த்து எடைக்கு போட்ட டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் கம்மியாயிருந்தாங்க. பட் அந்த எடைக்கு போட்டதுலேருந்து இன்ஜெக்ஷன் போடுறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நல்ல பிளாக்காவே அவங்க வந்து ஆயிட்டாங்க. எனக்கு ஆனால் நிஜமா எனக்கு மற்றவங்க சொல்லும் போது தான் கொஞ்சம் ஃபீலிங் ஆச்சு, ஐயோ பொண்ணாச்சே கருப்பா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்பயும் ஆன்ட்டி வந்து என்ன சொன்னாங்கன்னா, கண்டிப்பா கலர் வந்து மாறிடும், நீங்க வேணா பாருங்க மாறிடும்னு சொன்னாங்க. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அதுக்கு அதுலேருந்து அப்படியே சிக்ஸ் மந்த்துக்குள்ள பார்த்தீங்கன்னா கலர் ஏற ஆரம்பிச்சிட்டா. பிளாக்லேருந்து மாநிறம் வர்றது, மாநிறத்தை விட கொஞ்சம் ஒயிட்டா நான் வேற இதுல வேற, ஏன்னா பத்தாவது மாசம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட்டாவே தெரிஞ்சா. அந்த மாதிரி கலர் வந்து ஏறுனுச்சு. பட் முக்காவாசி நேரம் மஞ்சள் போட்டு மஞ்சள் போட்டு மஞ்சள் கலர்லயே தான் நாங்கள் அவளை வந்து வச்சிருந்தோம். அதனாலதான் கலர் வந்து டிம்மா தெரிய ஆரம்பிச்சா.
பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய எங்களுடைய தாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு திராட்சை சாப்பிட்டனால தான் பாப்பா வந்து பிளாக் ஆனாங்க அப்படின்ற எங்களுடைய வந்து ஒரு தாட்.
ஸோ ஸ்ரீ பார்த்தீங்கன்னா அதுவே எனக்கு தெரிஞ்ச ஒரு மித்தா தான் இருக்கும். பட் வந்து என்னன்னா நான் செகண்ட் டைம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது
சரி சரிப்பா.
தூக்கத்துல இருக்காங்க.
ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ பாப்பாக்கு உள்ளது. அப்படியே நம்ம கிட்டுக்கு வரலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டு நல்லா ஃபேராக பிறந்தாங்க. பிறக்கும் போதே அவ்வளோ ஃபேராக இருந்தாங்க.
அதாவது எப்படின்னா கிட்டுவை பார்த்தோன்னே எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, கிட்டு கண்டிப்பா வந்து கொஞ்சம் நல்லா ஒயிட்டா தான் இருப்பாங்க, ரொம்பலாம் வந்து டார்க் ஆக மாட்டாங்க அப்படின்னு நினைச்சேன்.
ஏன்னா ஏன்னா பாப்பா பிறக்கும் போது இருந்த கலருக்கும் கிட்டு பிறக்கும் போது இருந்த கலருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிஃப்ரெண்ட்.
ஆமா,
கிட்டு எப்படின்னா பயங்கரமான ஃபேர். உங்களுக்கு வீடியோவில் வந்து எந்த அளவுக்கு தெரிஞ்சுன்னு தெரியல, ஏன்னா நான் அங்கங்கே வீடியோ மறைச்சி தான் வச்சுருந்தேன்.
வீடியோல மறைச்சிட்டோம்.
ஸோ வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரிஞ்சு தெரியல. நேரில் பார்க்கும்போது ஒரு ஃபாரினரில் ஃபாரினில் பிறந்த பையன் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒயிட்டாக.
பளிச்சுன்னு வந்தான். மாவு இருக்கும்ல சேம் அப்படியே தான். அதாவது உடம்புல மாவே ஒட்டல கிட்டுக்கு. பட் வந்து அந்த மாவு ஒட்டுனா என்ன கலர்ல குழந்தைங்க வரும் அந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னா கிட்டு வந்து பிறந்தான். மண்டையில வேற முடி பிறக்கும் போதே இருந்ததுனால அது ஒரு டார்க் கலராகவும் அது ஒரு ஒயிட் கலராகவும் நல்லா இருந்தான் பாக்குறதுக்கே. ஸோ கம்யூனிட்டி கூட போட்டிருப்போம். அடுத்த ஒரு மூணு நாள்ல எடுத்த போட்டோ அதுலயுமே செம கலரா இருந்தான்.
ம்
எனக்கு பார்த்தோடே செம ஷாக்கு, எப்படிடா அப்படி. ஏன்னா நான் வந்து எப்படின்னா ஃபிக்ஸ் ஆயிட்டேன். ஏன்னா ஸ்ரீ பாப்பா மாதிரி தான் நெக்ஸ்ட் பேபி வரும். ஏன்னா இவங்க வந்து கொஞ்சம் டா இவங்க வந்து கலர் வந்து கொஞ்சம் டார்க். நான் வந்து அதை சீன் போடுறேன்னு உடனே சொல்லிடாதீங்க. நான் வந்து கொஞ்சம் வந்து ஒரு மாநிறம் கொஞ்சம் ஒயிட்டு அந்த லிஸ்ட்ல நான், இவங்க வந்து மாநிறம் டார்க் லிஸ்ட்ல இவங்க. ஸோ இவங்கள மாதிரி ஸ்ரீ பாப்பா ஜீன் ஏன்னா அப்படிதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ பாப்பா இந்த கலர்ல இருக்கா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட் பேபியும் ஆல்மோஸ்ட் இவங்க கலர்ல தான் இருக்கும். ஏன்னா நான் பாக்குறது ஸ்ரீ பாப்பா தான், இவங்கள தான் ஆன்ட்டியை தான் சொல்லி எல்லாருமே இப்படியே தானே இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் அந்த டைம்ல. ஆனா கிட்டு வயித்துல இருக்கிற டைம்ல வந்து நான் என்ன சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து
ஃபஸ்ட்டு விஷயம் அந்த அயன் டேப்லெட் ஃபுல்லாகவே சாப்பிட்டாங்க.
ஆமா ஸ்டார்டிங் மந்த்ல இருந்து, அதாவது எப்படின்னா ஃபோர்த்து மந்த் வந்து அயன் டேப்லெட் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு.
அயன் டேப்லெட் கண்டிப்பாக இன்டேக் பண்ணாங்க, கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஸ்டார்டிங் மந்த்ல இருந்து எண்டு மந்த் வரையுமே நான் பிளட் இந்த டைம் வந்து நான் கலர் எதை பத்தியுமே யோசிக்கல, என்ன சாப்பிட்டாலும்.
அப்பத்துலேருந்து
ஏன்னா ஸ்ரீ பாப்பா அயன் டேப்லெட் போடாமலே கருப்பா தானே போறதா அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா முழுங்க ஆரம்பிச்சிட்டேன். அப்ப அது வந்து சும்மாதான் அப்படின்னு. கிட்டுக்குமே வந்து நான் குங்குமப்பூ சுத்தமா சாப்பிடவே இல்லை. ஏன்னா குங்குமப்பூன்றது வந்து நமக்கு தான், அது அது குழந்தை வெள்ளையா பிறக்கும்னு மித்துனால அது எல்லாரும் சாப்பிடுறாங்க அவ்வளவுதானே தவிர.
ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, செகண்ட் இல்லை தேர்டு விஷயம் வந்து கருப்பு திராட்சை நான் சாப்பிடல.
கொஞ்சம் கூட எடுத்துக்கல.
எனக்கு ஏன்னா அது ஒரு பயமா இருந்துச்சு, எங்க வந்து கருப்பு திராட்சை சாப்பிட்டா, ஏன்னா அது தேவையும் இல்லை. அதுக்கு பதிலாக வந்து உலர் திராட்சை இருக்குல்ல, பச்சை திராட்சையை உலர்த்தி அப்படி இருக்கும்ல, அந்த திராட்சை போட்டு தான் ஜூஸ் குடிச்சேனே நான். பிளட் லெவலில் ஓரளவு கரெக்டாக இருந்ததுனால அந்த ஜூஸுமே நான் ரொம்ப அதிகமாகலாம் எடுத்துக்கல, ஓரளவு தான் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் பண்ண ஒரே ஒரு விஷயம், எனக்கு தெரிஞ்சு கிட்டு அதனால வெள்ளையா பிறந்திருக்க சான்ஸ் இருக்கு அப்படின்னு நினைச்சேன்னா, ஸ்ரீ பாப்பா வயிற்றுல இருக்கும்போது ஒரே ஒரு கொய்யாக்காய் கூட நான் சாப்பிட்டதே கிடையாது. ஒரு சின்ன பீஸ் கொய்யாக்காய் கூட நான் சாப்பிட்டதில்லை. ஆனா கிட்டு வந்து வயிற்றுல இருக்கும்போது நான் எப்படியும் நிறைய கொய்யாக்காய் சாப்பிட்டேன். எனக்கு என்னன்னே தெரியல, கொய்யாக்காய் சாப்பிடணும்னு ரொம்ப கிரேவிங்ஸ் எனக்கு கொய்யாக்காய் மேலதான் இருந்துச்சு. அதுவும் இந்த உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட அது அதே மாதிரியே சீசனுமே அந்த டைம்ல நிறைய இடத்துல வித்தாங்க, ரோட்ல எல்லாம் வந்தாங்க. ஸோ பாக்குற டைம்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு கொய்யாக்காய் எடுத்து சாப்பிட்ருவேன் அடிக்கடி. கிட்டு வயிற்றுல இருக்கும்போது மோஸ்ட்லி நான் சாப்பிட்ட ஒரே ஒரு விஷயம் என்னன்னா கொய்யாக்காய் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு நைன்த் மந்த் இருக்கும்போது ஒரு ரீல்ஸ் பார்க்குறேன், அவங்க ஒரு டாக்டர், அவங்க சொல்றாங்க இந்த மாதிரி சாஃப்ரான் சாப்பிட்டா வந்து என்னமோ நம்ம ஹேரோட இதுக்காக தான், பேபியோட கலருக்காக கிடையாது, பட் கொய்யாக்காய் சாப்பிட்டா குழந்தை வெள்ளையா பிறக்கும்ன்றது வந்து ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க. அப்பதான் நான் யோசிச்சேனே, அப்ப நம்மளாம் கிலோ கணக்குல இல்ல கொய்யாக்காய் சாப்பிட்டா அப்ப கண்டிப்பா குழந்தை வெள்ளையா பிறக்குமோ அப்படின்னு நினைச்சு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் அதே மாதிரியே பாத்தீங்கன்னா கிட்டு வந்து நல்ல கலரா பிறந்தாங்க. இப்போ இவ்வளோ டேஸ் ஆகியுமே கலர் வந்து சேஞ்ச் ஆனாங்க. ஏன்னா பிறக்கும் போது செம்ம கலர் கிட்டு, அதுக்கப்புறம் கிட்டு கலர் சேஞ்ச் ஆனாங்க. பட் வந்து அவங்க பிளாக் ஆகல, ஓரளவு ஒயிட்டா தான் இருக்கும்.
பூனை ஒயிட்டாக தான் இருக்காங்க, இன்னும் குளிக்கல, அதனால தான் அப்படி
அதாவது எப்படின்னா பிங்க் கலர், அவன் மூஞ்ச சுருக்குனானா பிங்கா மாறிடுறான், அதுக்கப்புறம் ரெட்டா மாறிடுறான், அதுக்கப்புறம் வந்து கலர் வந்து மாறிடுது.
ரெட்டிஷ் அது.
நாங்க ரெண்டு பேரும் வந்து கே கண்ணாடி முன்னாடி மூஞ்சி வச்சா கூட இவன் தான் ரொம்ப கலரா இருக்கான், நான் என்னமோ இவன் பக்கத்துல கருகருன்னு தெரியுறேன். ஸோ கிட்டு பார்த்தீங்கன்னா அதனால தான் ஒயிட்டா இருப்பாங்களோ அப்படின்னு எனக்கு வந்து என்னோட பர்சனல் ஒப்பீனியன். ஸோ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னா கொய்யாக்காய் சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்குமே நல்லது ப்ரெக்னென்சி டைமில்.
அது பேபியோட பிரெயினுக்கு நல்லது தானே சொல்லுவாங்க.
ஆமாம், எதோ சொன்னாங்க. ப்ளஸ் வந்து குழந்தை ஒயிட்டாகவும் ஆகுது, ப்ளஸ் பேபிக்கும் நல்லது, மதருக்கும் நல்லதுன்னு கொய்யாக்காயில் நிறையா சொன்னாங்க. நீங்கள் அதெல்லாம் வந்து சாப்பிடுங்க, குழந்தை வெயிட்டும் இன்க்ரீஸ் ஆகும்.
நீ சொல்லி சாப்பிட்டு அவனுக்கு ஈரம் கொடுத்துருப்பது கொய்யாக்காய் சாப்பிட்டு.
ஆமாம், உப்பு மிளகாத்தூள் வச்சு மிளகா மிளகுத்தூள் போட்டு சாப்பிடுங்க. ஏன்னா நான் அப்படி தான் சாப்பிட்டேன். ஏன்னா கொய்யாக்காய் வந்து ஈரம் அப்படின்னு சொல்லிட்டு மிளகா மிளகாத்தூள் மிளகாத்தூள் மிளகு உப்பு இந்த மூணுத்தையும் கலந்து அது மேலே போட்டு அப்படி சாப்பிட்டுட்டு இருந்தேன். நீங்களும் வந்து அப்படி ட்ரை பண்ணுங்க. டெய்லி ஒரு கொய்யாக்காய் சாப்பிட்றதுனால எல்லாம் ஒன்றும் ஆகாது. உங்களுக்கு செட் ஆகாதுன்னா சாப்பிடாதீங்க.
டெய்லி எல்லாம் ஒன்று வேணாம் வேணாம். ஆமாம், அதுக்கப்புறம் நீ இதை சொல்லி தான் சாப்பிட்டு சொல்லிருவாங்க.
ஆமா, உங்களுக்கு செட் ஆகாதுன்னா சாப்பிடாதீங்க.
ஸோ இவங்க சாப்பிட்டு அந்த மாதிரி ஆச்சுன்னு தான் இவங்க சொல்கிறாங்க.
எனக்குலாம் நான் சாப்பிட்டேன்.
நீங்கள் சாப்பிடுங்களா இவங்க சொல்லலை.
உடனே அபி அக்கா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு என் பக்கம் தாவிடக்கூடாது. ஸோ நான் வந்து சாப்பிட்டேன். நான்லாம் டெய்லி ஒரு கொய்யாக்காவே சாப்பிட்டேன். ஆன்ட்டி தான் ஆனால் ஈரம் கொடுத்துரும் ஈரம் கொடுத்துரும் அப்படின்னு திட்டிகிட்டே இருந்தாங்க. இருந்தாலும் பரவாயில்லன்னு எனக்கு கிரேவிங்ஸ் இருந்ததுனால, எனக்கு பெருசாக கொய்யாக்காய் மேலே தான் கிரேவிங் ஜாஸ்தியாக இருந்துச்சு, அதனால அது சாப்பிட்டேன் மாங்காவை விட.
ஸோ இதில் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும் அப்படின்னா ஃபஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். ஃபஸ்ட்டில் வந்து இவங்க அதிகமாக கருப்பு சாப்பிட்டாங்க. அண்ட் வந்து அயன் டேப்லெட் சுத்தமாக சாப்பிடவே இல்லை. பாப்பா வந்து பிளாக்காக தான் பிறந்தாங்க. செகண்ட் ப்ரெக்னென்சி அயன் டேப்லெட் ஃபுல்லாமே சாப்பிட்டாங்க, கருப்பு தச்சு சாப்பிடவே இல்லை. கூட வந்து கொயக்காய் சேர்த்து சாப்பிட்டாங்க, அவ்வளோதான். ஸோ வந்து கிட்டு ஃபேராக வந்து பிறந்திருக்காங்க. ஸோ ஃபேரு பிளாக் இது வந்து எங்களுக்கு எந்த எந்த பிரச்சனையுமே இல்லை.
ஆமா, உடனே ஏன் அப்படி இது பண்றீங்கன்னு சொல்லிடாதீங்க.
ஜஸ்ட்டு
அது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அது எப்படி ஏதாச்சும் சாப்பிட்டீங்களா, இதுக்குன்னு தனியா ஏதாச்சும் பண்ணீங்களா, அதுவும் இல்லாம வந்து எப்படி வந்து கலரா பிறக்க வைக்கிறது அப்படிலாம் சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. பேபி ஹெல்த்தியா பிறந்தா போதும் என்ன கேட்டா.
பேபி நல்லபடியாக பிறந்தாலே போதும்.
ஆமா, அதுவும் செகண்ட் டெலிவரியில எல்லாம் நான் வந்து எப்படின்னா, நான் எனக்கு பிளட் இருந்தா போதும், கலர் எப்படி வேணா பிறக்கட்டும் அப்படின்னு தான் வந்து நான் நினைச்சிருந்தேன்.
அது வந்து ஃபேருன்றதுனால.
ஸோ வந்து உங்களையும் உங்களோட பேபிக்கும் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. பட் வந்து அவங்க ஃபேர் ஃபேரு கம்மியானது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சது அந்த ஒரு ரீசன் தான். அதுவே மித்தான் தெரில. பட் கொய்யாக்கா வந்து சாப்பிடுங்க, நல்லது.
ஆமாம், அவ்வளோதான். ஸோ வந்து அவ்வளோதான் இந்த வீடியோ. நீங்கள் கேட்ட கொஷினுக்கான ஆன்சர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அகைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். டாடா.